தேவ ராஜ்யத்துக்குரியவர்களாக யார் மாற முடியும் என்று சொல்லுகிற போது சிறு பிள்ளைகளை வைத்து ஆண்டவர் சொல்லுவார், சிறு பிள்ளைகளைப் போல நீங்கள் மாறுகிற போது நிச்சயமாக அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறார். ஒருவன் வந்து இயேசுவினிடத்திலே நித்திய நித்தியமாய் உம்மோடு கூட வாழ வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். இந்த மனிதன் எப்படிப்பட்டவன் என்று வேதம் பதிவு செய்திருக்கிறது. மார்க்கு சொல்லுகிற போது ஒரு மனிதன் என்று சொல்லுகிறான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவ சமூகத்திலே வந்து முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறவனாக நாம் இவனை பார்க்கிறோம். ஐஸ்வர்யம் உள்ள வாலிபன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமையாக கவனியுங்கள், இவனுடைய வாழ்க்கை எல்லாவற்றிலும் ஒரு பெரிய ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்கிறான். ஆனாலும் இவனுடைய தேடுதல் எவைகளாய் இருக்கிறதுன்னு சொன்னா இந்த உலகத்துக்குரியவைகள் அல்ல, இவைகளை தாண்டி நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். எல்லாம் இருக்கிறது, எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்கிறான், ஐஸ்வர்யம் உள்ளவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா அவனுடைய வாஞ்சை என்னன்னு சொன்னா, ஆண்டவரே நான் பரலோக ராஜ்யத்திலே காலம் காலமாய் உமோடு கூட வாழ வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நல்லா கவனிங்க, அவனுடைய ஒரே ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, நான் ஏதாகிலும் செய்யாத வரையிலும் தேவனிடத்திலிருந்து அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போ என்னுடைய பகுதி, நான் செய்ய வேண்டியவைகள், நான் ஆற்ற வேண்டிய கடமைகள் அல்லது நான் செய்து முடிக்க வேண்டிய கிரியைகள் என்ன என்பதை அவன் தேவனிடத்திலே கேட்கிறவனாக இருக்கிறான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில், ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும், உம்முடைய பிள்ளையாய் உம்முடைய ஆசீர்வாதத்தை நீர் எனக்கென்று வைத்திருக்கிற மேன்மைகளை நான் சுதந்தரித்துக் கொள்ள வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும்? பாருங்க, இவனுடைய தாகம், இவனுடைய வாஞ்சை எல்லாம் பூமிக்கு அடுத்தவைகளிலே, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும், உலக பிரகாரமானவைகளிலே, பணம் சம்பாதிக்கிறவைகளிலே அல்ல, இவைகளை தாண்டி கிறிஸ்துவோடு கூட வாழுகிற ஒரு வாழ்க்கை. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். தன் வாலிப வயதிலே ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நிலைமையிலே சகலமும் பரிபூரணப்பட்டு இருக்கிற போது தேவனை தேடி வருகிறான். எதற்காக வருகிறான்னு சொன்ன, ஆண்டவரே உம்மோடு கூட இருக்கிறதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
ஏன்னா அவன் ஒன்றை அறிந்திருந்தான், காரியம் இங்கே செயல்லாம் செய்யாமல் அல்லது இங்கே காரியம் ஆற்றாமல் பரலோகத்திலே ஒன்றை நான் பெற்றுக்கொள்ள முடியாது. பரலோகத்திலே அந்த நித்திய ஜீவனை நான் பெற வேண்டுமானால் பூமியிலே வாழ்கிற நாட்களிலே நான் ஏதாகிலும் செய்தாக வேண்டும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவினிடத்திலே வருகிறான். அப்படியானால் அதனுடைய காரியம் என்ன? இயேசு மாத்திரமே வழிகாட்ட முடியும், இயேசு மாத்திரமே நித்திய ஜீவனுக்கு நேராய் நடத்த முடியும் என்று நம்பினவனாக கடந்து வருகிறான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நல்லா கவனிங்க, எத்தனையோ சூழல்களிலே நாமும் அப்படித்தான் கிறிஸ்துவை நம்பி வருகிறோம், கிறிஸ்துவை தேடி வருகிறோம், கிறிஸ்துவனிடத்திலே எதை எதிர்பார்த்து வருகிறோம்? இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் ஒரு ஆலோசனை கேட்டு வருகிறான். ஆண்டவரே, ஒரு பரிபூர்ண அந்த ஜீவனை நான் பெற வேண்டுமானால் எனக்கு ஒரு ஆலோசனை தேவை என்று சொன்னபோது தேவன் அவனோடு கூட மாத்திரமல்ல, நம்மோடும் கூட அங்கே பேசுகிறார். நல்லா கவனிங்க, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அவனோடு கூட பேசுகிறார். எவைகளை செய்யக்கூடாது என்று சொல்லி அவனுக்கு கற்பிக்கிறதை பார்க்க முடியும். ஒரு நித்திய ஜீவனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் தேவனுடைய பிரமாணங்கள் சொல்லுகிறவைகளிலே எவைகளை நீ செய்யக்கூடாது, எவைகளை நீ செய்ய வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. செய்யக்கூடாத கற்பனைகள், செய்யக்கூடாதது என்று சொல்லி தேவன் கட்டளையிடுகிற காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இப்படி இவைகளெல்லாம் செய்யாதே என்று சொல்லி கொண்டு வருகிற தேவன் அடுத்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார், செய்ய வேண்டியவைகள். ஆண்டவர் மகிமைப்படுவாராக. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவர் காண்பிக்கிறதான வழிகள், கற்பனைகள். அவர் சொல்லுகிறார், உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. ஒவ்வொரு நாளும் கனம் பண்ண வேண்டியதிலே கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்கள் ஆயிரம் காரியங்கள் செய்தாலும் தன் தாயை தூஷிக்கிறவனுடைய தீபம் கார் இருளிலே அணைந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது. தன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணாத எந்த ஒரு மனுஷனும் தேவனுடைய அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிக்கவே முடியாது. தேவனுடைய பிரமாணங்கள் அதுதான். உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணு. அவருடைய வாழ்நாள் எல்லாம் அவர்களுக்கு செய்ய வேண்டியவைகளை செய்கிறது மாத்திரமல்ல, அவர்களை கனம் உள்ளவர்களாக. ஆண்டவருக்கு மகிமை இவனோடு கூட பேசுகிறார். ஆண்டவர் மகிமைப்படட்டு. பாருங்க, எல்லாவற்றையும் அவன் சொன்ன, ஆண்டவரே இவைகள் எல்லாவற்றையும் நான் என் சிறு வயது முதல் செய்து கொண்டு வருகிறேன். நல்லா கவனிங்க, அவன் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது, ஐஸ்வர்யமுள்ள வாலிபன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு கொஞ்ச காலங்களிலே, ஒரு சின்ன வயசுல, ஒரு வாலிப வயசுல எப்படியும் ஆசீர்வதிக்கப்பட்டான்னு சொன்னா வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய பிரமாணங்களை எல்லாம் செய்து கொண்டு வந்தவன்.
ஒன்றிலும் தவறி போகவில்லை. தேவன் எதிர்பார்த்தவைகளை, தேவன் விரும்பினவைகளை, ஆண்டவர் கட்டளையிட்டவைகளை செய்தபடினாலே அவன் சின்ன பிள்ளை, அவன் ஒரு வாலிப வயதுல எப்படி இருக்கிறானா, ஐஸ்வர்யம் உள்ளவனாக வாழுகிறான். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு அந்த ஐஸ்வர்யத்தை தேடுகிற மக்களோடு கூட ஆண்டவர் பேசட்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், தேவன் சொல்லுகிறவைகளை நீ சரியாய் செய்ய முடியுமானால் உன்னை எந்த சூழலிலும் ஆசீர்வதிக்கிறதுக்கு அவர் உண்மையுள்ளவர்.